அப்பா, அக்கா கிட்ட அட்லீஸ்ட் நல்லா பேசி அனுப்பலாம்ல, ஏன் இப்படி பேசுறீங்க? அக்கா ஹர்ட் ஆகுறாப்பா, உங்களுக்கு புரியுதா இல்ல?
புரியுது. சரியான விஷயம் பண்ணா கஷ்டம் வராது. ரொம்ப யோசிச்சா அப்படிதான் ஏதாவது நடக்கும். சக்தி, எல்லாரும் தூங்குற நேரம் ஆச்சு, நீ கிளம்பு.
அப்பா,
மாப்பிள்ள வந்திருக்காரா?
நான் உள்ள கூட வரக்கூடாதாப்பா?
அப்பா,
வெளிய போன்னு சொல்லாம சொல்றீங்களாப்பா? புரியுதுப்பா, நல்லா புரியுது.
அக்கா,
செல்வி, அப்பா என்ன சொன்னாலும் பரவாயில்ல, உனக்கு பிரச்சனைனா அக்கா எங்க இருந்தாலும் உனக்காக வருவேன். உனக்குன்னு இல்ல, இந்த குடும்பத்துல என்ன பிரச்சனைனாலும் ஒரு பொண்ணா நான் எப்பவும் எல்லாருக்காகவும் நிப்பேன்.
அக்கா,
சக்தி.
அக்கா.